ஜோதா, இந்த கடிதத்தை நீ அனுப்பவில்லை என்று கூறிவிட்டாய். பின்பு வேறு யார் அனுப்பியிருப்பார்கள்? என்ன காரணமாக இருக்கும்? அவனை கைது செய்யுங்கள். சக்கரவர்த்தியா? அப்படியென்றால் ஜோதா, இது உன்னுடைய சூழ்ச்சியா? என்னை திட்டமிட்டு ஏமாற்றியிருக்கிறாய். இல்லை சுஜாமல் அண்ணா, நான் அப்படி செய்யவில்லை. ஜோதா, இதற்குத்தான் கடிதம் அனுப்பினாயா? சுஜாமல் அண்ணா, என்னை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். இதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இதில் நான் சம்மந்தப்படவும் இல்லை. என்னை தப்பாக நினைக்காதீர்கள் அண்ணா. தா, ஒன்று நினைவு கொள். நீ கட்டிய இந்த ராக்கி என் கைகளிலேயே இருக்கும். அது உன் துரோகத்தை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். அண்ணா, சுஜாமல் அண்ணா, நான் அப்படி செய்யவில்லை. மகாராணி அவர்களே, உங்கள் அரசர் வரவழைக்கிறார். முகலாயர் ஜாம ராஜ்யத்திற்கு நீதி இழைத்த இந்த நீதிமத்தை சிறையில் அடையுங்கள். உடனடியாக கைது செய்து பாதாள சிறையில் அடையுங்கள். வேண்டாம் ஜெகப்பண்ணா, என்னை விட்டுவிடுங்கள். மகாராணி, என்னை காப்பாற்றுங்கள். நேமத் என்ன தவறு செய்தால்? உடன் அழைத்து வந்தது நான் தான். நான் தான். ம் ஜோதா, என்னிடம் கூறாமல் நள்ளிரவு வேளையில் கோட்டைக்கு வெளியே வந்து ஒரு அந்நியனை சந்தித்திருக்கிறாய். இப்படி ரகசியமாக சந்திக்கும் அளவிற்கு என்ன அவசியம் என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா? யார் அவன்? சொல்லு ஜோதா. வந்தது அஜத்கரின் இளவரசன் தானே? அது அஜப்கரின் இளவரசர் வந்தாரா? கோன் ம் பேசாதே. தா, நீ என்னை ஏமாற்றிய ஒரு துரோகிணி. என்ன சொன்னீர்கள்? துரோகியா? ஆமாம், இதை பெரியம்மா என்னிடம் ஏற்கனவே எச்சரிக்கை செய்திருந்தார். என்ன சொன்னீர்கள்? துரோகம் இழைத்தது நான் அல்ல, அதை செய்தது உங்க பெரியம்மா தான். என்னது? பெரியம்மா எனக்கு எப்படி துரோகம் இழைப்பார்? ஒன்று தெரியுமா? என்னை வளர்த்து ஆளாக்கியதே அவர்தான். காரணத்துக்காக மட்டும்தான் நான் அவருக்கு மரியாதை கொடுத்து வந்தேன். ஆனால் அந்த மகமாங்கா தங்களையும் என்னையும் பிரிக்க சதி செய்திருக்கிறார். தங்களுடைய மனதை கலைத்திருக்கிறார். நான் செய்தது துரோகம் என்றால் அவர் செய்ததற்கு என்ன ஜகப்பனா? சொல்லுங்கள். மூடு. பெரியம்மாவுக்கு எதிராக நீ பேசுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. அதை பேச உனக்கு அருகதை கிடையாது. எப்படி உங்களை பற்றி அவரை பற்றி கூறுவது உங்களால் பொறுத்து கொள்ள முடியாதோ? போல் என் கற்பிற்கு களங்கம் கற்பிதமும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. நான் ஒரு அபாக்கியவதி. அன்பும் பண்பும் நிறைந்த உங்கள் மேல் இப்பொழுதுதான் உங்கள் மேல் எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது. இன்பம் கிட்டியிருந்தது. கடவுளே, இப்பொழுதா இது நிகழ வேண்டும்? சரி, குற்றவாளி என்று கூறிவிட்டீர்கள். அதற்கான தண்டனையும் அழைத்து விடுங்கள். தா, கேட்டுக்கொள். உடனடியாக உன்னுடைய பிறந்த தேசத்திற்கு நீ திரும்பி போ. நம்பிக்கைதான் புனிதமான காதலுக்கு அஸ்திவாரம். இது தகர்ந்து விட்ட இந்த நிலையில் நான் போவதே மேலானது. ராஜஸ்தான் மகாராணி தன்னுடைய நாட்டிற்கு திரும்பி செல்வதற்கு உடனடியாக ஏற்பாடு செய்யுங்கள்.